நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லாமங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அது என்ன சின்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நூதன திருட்டு. நூதனமாக இந்த உலகத்தில் பணக்காரங்க எப்படி திருடுறாங்க அப்படின்ற விஷயத்த நான் அறிந்த ஒரு சின்ன தகவலை உங்கள்கிட்ட சொல்லாம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இது போன்ற தகவல் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரியும். நம்ம கனவு உலகத்தில் இந்த மாதிரியான தகவல்களை கட்டாயம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். நூதன திருட்டு அப்படின்னு சொல்கிற பொழுது சில பேருக்கு தெரியும், நூதனமாக திருடுறதுன்னா பணக்காரங்க திருடுவானுங்கப்பா அப்படின்ட்டு. ஆனால் இப்போ ஏழை திருடுறான்னா மாட்டிக்கிறான், பணக்காரன் திருடுறான் மாட்டிக்க மாட்டான். சட்டத்தில் இருக்கிற ஓட்டை வழியே தப்பிச்சுக்கிறான். அப்போ இந்த நூதன திருட்டு அப்படின்னு வரும்போது ஒரு சின்ன தகவல், வங்கிகள் அப்படின்னு இருக்குல்ல, பேங்க், நம்ம எல்லாரும் நம்புகிறோம்ல, பேங்க் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நூதனமாக நம்மகிட்ட இருந்து திருடுகிறது. அது எப்படி திருடுன்னு சொல்கிறேன் பாருங்கள். கடந்த அஞ்சு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அட்டை போட்டிருக்கு. பொதுமக்களுடைய பாக்கெட்லேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஆட்டையை போட்டிருக்குது பேங்க்ஸ். எப்படி திருடுனாங்க? கிரெடிட் கார்டு லோன் கொடுத்துருந்தாங்களா, ஹோம் லோன் கொடுத்துருந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. லோனுங்கிறது நம்ம கடன் வாங்குகிறோம், கடனுக்குள்ள வட்டியை கட்டணும். அது திருட்டுன்னு சொல்ல மாட்டேன். நம்ம தேவைக்கு வாங்குகிறோம், வட்டியை கட்டி ஆகணும். அதனால் அது வந்து திருட்டுன்னு சொல்ல மாட்டேன். கம்பெனிக்கு கம்பெனி வட்டி மாறுபடும், அதை நம்ம பார்த்து வாங்கணும், அது நம்ம பொறுப்பு. ஆனால் நூதனமாக நம்மளை மிரட்டி திருடுறாங்க இந்த வங்கிகள். அதற்கு அரசாங்கமே துணை போகிறது. கடந்த அஞ்சு வருஷத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை திருடிருக்காங்க. அந்த எட்டாயிரத்தி ஐநூறு கோடியில் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா பிஎன்பி பேங்க் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு கோடி திருடிருக்கு. இந்தியன் பேங்க் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு கோடி, பஞ்சாப் நேஷ் பேங்க் ஆஃப் பரோடா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி, கனரா பேங்க் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி, பேங்க் ஆஃப் இந்தியா எண்ணூற்றி இருபத்தி ஏழு கோடி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஐநூற்றி நாற்பது கோடி. இதெல்லாம் எப்படி நம்மள்ட்ட வந்து திருடுனாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வருதா? இப்போ நீங்கள் ஒரு மளிகை கடைக்கு போகிறீங்க. அந்த மளிகை கடையில் அக்கௌண்ட்டு தொடங்குறீங்க. மளிகை கடை அக்கௌண்ட் வச்சுக்கிடுவோம். இப்போ பேங்க்கை மறந்துடுங்க, மளிகை கடைன்னு வச்சுக்கிடுங்க. இந்த மளிகை கடையில் அக்கௌண்ட்டு தொடங்குறீங்க. இப்போ உங்களோட பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்து வைக்கிறீங்க. நான் எப்போ தேவையோ எடுத்துக்குவோம்ப்பா, மளிகை கடைக்கார்ட்ட மளிகை ஜாமானாக வேணாலும் வாங்கிக்கிறேன், கடனாக வேணாலும் வாங்கிக்கிறேன், இல்லை என் பணம் உங்ககிட்ட இருக்கட்டும், நீ ஏதாவது அந்த பணத்தை வச்சு நீங்கள் பொருட்கள் வாங்கி வியாபாரம் பண்ணிக்கோ, அந்த வியாபாரம் பண்ணுற பொருளுக்கு எனக்கு வந்துட்டு என்ன செய்ய திரும்ப வந்து வட்டி கொடுத்துரு, ஒரு வட்டி போட்டு கொடுத்துருப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து மளிகை கடைக்கார்ட்ட பேசிட்டு உங்களோட பணத்தை உங்கள் ஊரில் இருக்கிற பணத்தில் ஒருத்தராக கலெக்ட் பண்ணி மளிகை கடைக்காரன்ட்டு கொடுத்துருவீங்க. இப்போ அந்த மளிகை கடைக்காரர் என்ன பண்ணுறாரு? அப்பாடா நமக்கு நிறைய பணம் கிடச்சிருச்சு, இந்த பணத்தை என்ன பண்ணுவோம், பொருட்கள் நிறைய வாங்கி வைப்போம், ஒரு வியாபாரம் பார்ப்போம், இந்த வியாபாரத்துக்கு பணம் தந்தவங்களுக்கு இந்த வியாபாரத்தில் லாபத்தில் ஒரு பங்கை கொடுத்துருவோம், அதுக்கு பேர் வட்டி. புரிஞ்சுங்களா சொல்ல வருது? இப்போ இந்த லாபத்தில் பங்குங்கிறது பேர் தான் வட்டி. இப்போ நிறைய பொருட்கள் வைக்கிறார் இல்லையா, அந்த லாபம் கிடச்சிது, இந்த லாபத்தை தன் கைவசம் வச்சுக்கிறாருன்னா அது பேர் பிஸ்னஸ்.
இப்போ இந்த மளிகை கடைக்காரர் கொஞ்ச நாளைக்கு பிறகு சட்டம் போடுறாரு, நாட்டுக்குள்ளார ஊருக்குள்ளே சட்டம் போடுறாரு. என்ன சட்டம் போடுறாருன்னா, இல்லைங்க இந்த ஊர் மக்கள்லாம் என்கிட்ட முதல்ல பணம் கொடுத்தீங்க, இப்போ எனக்கு சரியாக கொடுக்குறது இல்லை, நான் நிறைய ப்ராடக்ட் வாங்க வேண்டியிருக்குது, எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது, எனக்கு நிறைய ப்ராஃபிட் லாபம் தேவைப்படுது, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆளுக்கு கட்டாயம் இம்புட்டு பணம் கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பணத்தை நிர்ணயிக்கிறார். அப்படி என்றால் அந்த குறிப்பிட்ட பணத்தை கட்டாயம் கொடுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு அந்த மக்கள் வந்துடுறாங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த மளிகை கடையில் எல்லாரும் வங்கி கணக்கு வச்சிடுறாங்க. இதே மளிகை கடை பேட்டர்னை எல்லா மளிகை கடைகளும் ஃபாலோ பண்ணுது. கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்து கொடுத்து முதல்ல பணத்தை கொடுத்து வச்சிருந்தாங்க. தேவைப்படும் போது வாங்கி கழிச்சுக்கிறாங்க, இல்லைன்னா பணத்தை பணமாக எடுத்துக்கிறாங்க. இது மளிகை கடை. இப்போ இந்த மளிகை கடைக்காரர் இப்படி சொன்னால் நீங்கள் கோவப்படுவீங்கல்ல, என்னங்க கட்டாயமாக இவ்வளோ பணம் கொடுக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கோவப்படுவீங்கல்ல. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கோபத்தை மறந்துடுறீங்க, கட்டாயமாக கொடுத்துட்றீங்க, மக்கள் பழகிடுறாங்க. அப்படியே காலங்கள் போயிடுது. இந்த கட்டாயப்படுத்தின விஷயத்தை அவர் சட்டமாக்கிறார். அரசாங்கத்தில் கொடுத்து இந்த பாருங்க எனக்கு வந்து கட்டாயமாக மக்கள் இவ்வளோ தரம்னு சொன்னேன், தந்துட்டாங்க, என்னோட பிஸ்னஸ் ஆப்ரேஷன்ஸ் நடக்கிறதுக்கு இந்த எக்கனாமிக் க்ரோத் ஆகிறதுக்கு நான் என்ன செய்கிறேன், ஹெல்ப் பண்ணுறேன், அதனால் நீங்கள் எனக்கு என்ன பண்ணுங்க, இந்த விஷயத்தை சட்டமாக்கிருங்க அப்படின்னு அரசாங்கத்தில் கேட்குறாங்க. அரசாங்கம், ஏய் பரவாயில்லையே, நாட்டை வளர்க்குறியா, நீ எக்கனாமிக் க்ரோத் பண்ணுறியா, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறியடா, நீ ரொம்ப நல்லவனா இருப்ப போல இருக்கே அப்படின்னு சொல்லி நிதி அமைச்சர் செய்கிறாங்க. தேர்தலில் போட்டியிடாம அமைச்சராக எல்லாம் இல்லையா, கையெழுத்து போட்டுறாங்க. கையெழுத்து போட்ட உடனே இந்த மளிகை கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, பாருங்க அரசாங்கமே சொல்லிச்சு கட்டாயம் இனி மளிகை கடையில் எல்லாரும் இம்புட்டு பணம் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் ஒன்று வச்சாகணும்னு சொல்லுது. இந்த மினிமம் பேலன்ஸ் வைக்காதவங்களுக்கு என்ன பண்ணலாங்கிற சட்டத்தை அப்போ கையெழுத்து போடும்போது கொடுத்து வாங்கி கேட்டுக்கிறாரு. இந்த பாருங்க சில பேர் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, ஊருக்குள்ள புரட்சி புடலங்கெல்லாம் பேசி தர்றாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மினிமம் பேலன்ஸ் வைக்க மாட்டுறாங்க, மளிகை கடை நடத்த முடியாதா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ எக்கனாமிக் குரோத் ஆகாது, நாட்டில் பொருளாதாரம் விழுந்துரும் அப்படின்னு சொன்ன உடனே நிதியமைச்சர் பயந்துடுறாங்க. பயந்துட்டு சரி இல்லை சரி வராது, நீங்கள் என்ன பண்ணுங்க, மினிமம் பேலன்ஸ் வச்சுக்கோங்க, வைக்காதவங்களுக்கு ஒரு ஃபைன் போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு சின்ன ஃபைன் போட்டுருங்க, பெனால்ட்டி போட்டுருங்கன்றாப்புல. இப்படி சொல்லி ஒரு மளிகை கடை நடந்தால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஊருக்குள்ள ஒத்துக்குவீங்களா? ஆனால் வேடிக்கை பாருங்க, இந்த மளிகை கடை அப்படின்றதுக்கு பதிலாக பேங்க்னு ஒன்று போட்டுருங்க. இப்போ நம்ம எல்லாரும் சிஸ்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த பேங்க்கில் மளிகை கடையில் எப்படி பொருட்கள் இருந்ததோ அதே போல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, டெபாசிட் இருக்குது, ஹோம் லோன் இருக்குது, ஜுவல் லோன் இருக்குது, கார் லோன் இருக்குது, பைக் லோன் இருக்குது, எஜுகேஷன் லோன் இருக்குது, பர்சனல் லோன் இருக்குது. இதெல்லாம் ப்ராடக்ட்ஸ். மளிகை கடையில் எப்படி ஷாம்பு, சோப்பு, சீப்பு, அரிசியெல்லாம் இருந்துச்சோ அதே போல் இது இருக்குது, இது ப்ராடக்ட்ஸ். மளிகை கடை மினிமம் பேலன்ஸ் வச்சாகணும், கட்டாயம் வைக்கணும் அப்படின்னு ஊரில் சட்டம் போட்டு அதுக்கு நான் கட்டாயம் போடலாம், அதுக்கு ஒரு வரி போடுவேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு கோவப்படுவீங்க நீங்கள்? ஆனால் பேங்க்கு அப்படின்னு சொன்னால் கோவப்பட மாட்டீங்க. பேங்க் அப்படின்னா ஒரு கடவுள் மாதிரி நினச்சிட்டீங்க. பாரு, ஒரு கைண்ட் இன்ஃபர்மேஷன், அவங்க ப்ரா பிஸ்னஸ் பண்ண வந்தவங்க, அவங்க ஃப்ராடுக்காரங்க. உங்கள்கிட்ட பணம் கொடுத்து அந்த பணத்தை பணம் உங்கள்கிட்ட இருந்து பணத்தை கலெக்ட் பண்ணி பணத்தை மறுபடியும் பணமாக வட்டி கூட்டு வட்டி கூட சம்பாதிக்கிற பேருக்கு வட்டி கடைக்காரனுங்க, அவங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு நீங்கள் யோசிச்சு காலம் எப்போ வருதோ அப்போ தான் பேங்க் அப்படின்றதுக்கு மேலே இருக்கிற ஒரு பிம்பம் உடையும். முதல்ல பேங்க்கோட பிஸ்னஸ், அவங்க எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க, ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா? நீங்கள் ஒரு பணம் கொடுக்குறீங்க, அந்த பணத்தை இன்னொருத்தர் வட்டி கொடுக்குறாங்க. அந்த வந்த வட்டியின் மூலமாக லாபத்தை ஒரு பகுதியை வச்சுட்டு சம்பளத்தை கொடுத்துக்கிறாங்க, ஆஃபீஸ் வாடகை கொடுத்துக்கிறாங்க, மீதியை லாபத்தை கையிருப்பு காட்டுதாங்க. அது மூலமாக கம்பெனி நடக்குது. நான் நூறுரூபா கொடுக்குறேங்க, அந்த நூறுரூபாயில் எப்படிங்க அங்கே போய்ட்டு அவன் பிஸ்னஸ் பண்ண முடியும்? நான் பத்தாயிரம் ரூபாய் தாங்க டெபாசிட் பண்ணியிருக்கேன், வெறும் லட்ச ரூபாய் தாங்க டெபாசிட் பண்ணியிருக்கேன், இது மூலமாக எப்படிங்க பேங்க் நடக்கும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆனால் பாருங்கள், இதில் ஒரு சின்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கு கேளுங்க. நீங்கள் நூறு ரூபா பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறதா வச்சுக்கிடுவோம் ஒரு பேச்சுக்கு. இதில் நாலு சதவீதம் அல்லது ஐந்து சதவீதம் மட்டுமே நீங்கள் கையிருப்பு வச்சுக்கிட்டா போதும். பேங்க் ரிசர்வ்டு மணின்னு கையிருப்பு வச்சுக்கிட்டு அதை ரிசர்வ் பேங்க்னு ஒரு பேங்க்கில் கட்டிக்கிட்டு, அதாவது மளிகை கடைனா பெரிய மளிகை கடை இருக்கலாம், அவர்கிட்ட கொண்டு கட்டிக்கிட்டு மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டை நீங்கள் செலவு பண்ணிக்கலாம், பொருட்கள் வாங்கிக்கலாம், விற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சட்டத்தை இவங்களுக்கு சாதகமாக வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் போட்ட பணத்தில் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடை வெளியே செலவு பண்ணிட்டு அஞ்சு பர்சன்ட் ரிசர்வ்னு கவர்மெண்ட்டு கணக்கு காமிச்சிட்டு செலவு பண்ணிக்கிறாங்க. இந்த மினிமம் ஒன்று வைக்கலை அப்படின்றதுக்காகவே நம்மள்கிட்ட அபராதம் வசூலிக்கிறாங்க. இப்படி வசூலித்தது மூலமாக கடந்த அஞ்சு வருஷத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வசூலிச்சிருக்காங்க. இதில் எஸ்பிஐன்னு ஒரு பேங்க் இருந்துச்சு. அந்த பேங்க்கை எல்லாரும் போட்டு இணையதளங்களில் போட்டு வறுத்து எடுத்தாங்க. எஸ்பிஐ பேங்க் ரொம்ப ஆட்டையை போடுதுங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த எஸ்பிஐ பேங்க் என்ன பண்ணுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல ரொம்ப நல்லவனாக மாறிட்டாங்க அந்த ஆள். ரெண்டாயிரத்தி இருபதுல மினிமம் பேலன்ஸுக்கு நான் வந்து அபராதம் வசூலிக்கிறதெல்லாம் விட்டுட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எஸ்பிஐ இது இது வரைக்கும் வசூலிச்சது பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பது கோடி. ரெண்டாயிரத்தி இருபதுல விட்டதுக்கு பிறகு இந்த கடந்த அஞ்சு வருஷத்தில் கணக்கு பார்க்கும்போது அறநூற்றி நாற்பது கோடி. எதுக்கு? என்கிட்ட பணம் இல்லைன்ட்டு தான் உன்ட்ட அக்கௌண்ட் தொடங்கியிருக்கேன். அக்கௌண்ட் தொடங்கி என்னோட பணம் இல்லைன்னு நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். பணத்தை போடலை, எடுக்கலை. ஆனால் ஏன் பணத்தை மிச்சம் கொஞ்சம் நெஞ்சு இருந்த பணத்தை வெறும் எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை ஆட்டை போட்டிருக்கேன். இந்த எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை சத்தம் இல்லாமல் பேங்க்ஸ் ஆட்டையை போட்டு என்ன செய்யுது? வட்டி கூட்டு சம்பாதிச்சு. அப்போ இது பேர் நூதன திருட்டா இல்லையா? White collar criminals. இவங்கள டீசெண்டாக சொல்லணும்னா அதான் ஒயிட் காலர் கிரிமினல்ஸ் இவங்க ஃபுல்லாக, வேறு யாரும் கிடையாது, பேங்க்ஸ். அப்போ இதை யார் கட்டுப்படுத்துவா? நீ பிஸ்னஸ் பண்ணுற, என்கிட்ட இருக்கிற பணத்தை உங்கள்கிட்ட போடுறேன், பணம் என்கிட்ட இருந்தால் தானே போட முடியும், நீ போட்டே ஆகணும் இவ்வளவு அப்படின்னு அது கட்டாயப்படுத்துறது. அது ஒரு நாட்டின் மக்களை ஏமாத்துறது. அப்போது அக்கௌண்ட் தொடங்கிக்கிறதுக்கு ஃப்ரீயாக பண்ணிக்கணும். நான் பணம் இருந்தால் போடுவேன், இல்லாட்டி போட மாட்டேன், ஜீரோ பேலன்ஸ் அப்படின்ற கான்செப்டை இந்தியா முழுமைக்கு கொண்டு வரணும். என்னைக்கு அந்த சிஸ்டம் வருதோ அன்னைக்கு பேங்க்கோட ஷேர் கட்டாயம் சரியும் தான். பேங்க்கோட ஷேர்ஸ் கட்டாயம் சரியும் தான், லாபத்தில் சரிவு ஏற்படும் தான். ஆனால் ஒரு நிதியமைச்சர், சரியான நிதியமைச்சர் நிதியை பற்றி படிச்சிருக்கிறாங்கன்னா உண்மையிலே அதை தான் செய்யணும்.
ஏங்க அப்படி செய்யணும் தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பாவி மக்களுடைய பணத்தை சுரண்டி பேங்க்கு தன்னுடைய கையிருப்பை உயர்த்தி காட்டி அது லாபம்னு சொல்லிக்கிறது, அது லாபம் கிடையாது. அது பேர் திருட்டு. அதுக்கு பேர் திருட்டு. என் பணம் மினிமம் பேலன்ஸ் நான் இவ்வளோ வைக்கணும்னு பேங்க் சொல்லுது. அது ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. கேட்டால் நான் இன்டர்நேஷ்னல் பேங்க்குங்கிறேன், நான் இத்தனை பிரான்ச் வச்சுருக்கேங்கிறேன். ஒவ்வொரு பேங்க்கும் ஒரு விதமான சிஸ்டத்தை ஏன் கொடுக்கணும்? இந்த கேள்விகளை நாம் என்னைக்கு கேட்க போகிறோமோ அன்னைக்கு தான் நமக்கு கொஞ்சம் அறிவு வளரும். கவர்மெண்ட்டு திருந்தாது, நமக்கு கொஞ்சம் அறிவு வளரணும். அப்போ மினிமம் பேலன்ஸ் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், வெளியே வரணும். அப்போ பேங்க்கில் பணமே போடக்கூடாது தம்பி, அது வந்து நான் எப்படி இது பண்ணுறது, இப்போ எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆகி போச்சு, டிஜிட்டல் ஆகிடுச்சு, நான் பேங்க்கில் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை. நாம் அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், அந்த சிஸ்டத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். ஆனால் திருடனில் எவன் சின்ன திருடன்னு பாருங்கள், வேற என்ன சொல்ல முடியும்னால இருக்கிற வங்கிகளில் எவன் மினிமம் பேலன்ஸ்னு ஒன்றை கம்மியாக வச்சுருக்கிறான் அப்படின்றத பாருங்கள். அதில் உங்களுக்கு யூசர் எவ்வளோ எவ்வளோத்துக்குள்ள உங்களுக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கான்னு பாருங்கள். அதில் போய் கலங்க தொடங்குங்க. இவ்வளோ தான் நான் உங்கள்கிட்ட கேட்க முடிஞ்ச ரெக்வஸ்ட். ஒரு பேங்க்கு சொல்லுது, நான் இன்டர்நேஷ்னல் பேங்க்கு, எனக்கிட்ட இவ்வளவு பணம் வைக்கணுங்க அப்படின்னு சொல்லுது மினிமமாக. ஒரு பேங்க் சொல்லுது, நான் உள்ளூரில் தான் திறந்தேன், உங்கள் ஊருக்கார பையன் தான், எனக்கு இம்புட்டோன்னு வச்சிடுறா, ஆனால் என்கிட்ட தொடங்குடா, நான் உங்கள் ஊருக்கார பையன்டா அப்படிங்குது. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், ஏ நீ வேற சாதிக்கிறேன்டா, டேய் நீ அண்ணாச்சி தானே, உங்கள்கிட்ட வைக்க முடியாதா அப்படின்ற, நீ செட்டியார் தானே வைக்க முடியாதுன்ற, நீ கவுண்டர் தானே வைக்க முடியாதுன்ற. ஏன்? நமக்கு சாதி கொழுப்பு, நமக்கு அதுப்பு இருக்குது. சைனாக்காரன் கொண்டு வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணால் வெளிநாட்டுக்காரன் போட்டான் அமெரிக்கன் பேங்க்குங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த மண்டையில் இருக்கிற மூளைக்குள்ள அவன் சாணி அடித்து அவன் யூஎஸ் டாலரில் கால்குலேஷன் போட்டு இவ்வளோ மினிமம் பேலன்ஸ் வாங்கிங்கிறேன், நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓ, பேங்குகள் நாகரிகமாக திருடுறதுக்கு ஒயிட் காலர் கிரிமினல்ஸை வளர்த்து விடுறது யார்? நம்மளைப் போல அப்பாவிகள் தான். விவரம் தெரியாத அப்பாவிகளுடைய பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு இருக்குது வங்கிகள். இன்னும் சர்வீஸ் சார்ஜஸ் அப்படின்ற பேரை நிறைய எடுக்கிறாங்க. அது ஒவ்வொரு பேங்க்குக்கு பேங்க்கு மாறுபடுது. அதெல்லாம் நான் பற்றி சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது அது இல்லைன்னா நான் பணம் எடுப்பேன் அப்படின்றது ஒரு பகல் கொள்ளை, ஒரு நாகரீக, ஒரு நூதன திருட்டு. இந்த நூதன திருட்டுக்கு துணை போகிற ஒவ்வொருத்தரும் திருடர்களே. திருடனுக்கு துணை போகிறவன் திருடன் தானே, அதுதானே இந்திய அரசாங்க சட்டம் சொல்லுது. ஒரு கொலையாளிக்கு கொலை பண்ணுறவனுக்கு துணை போகிறவனும் குற்றச்சம்பவத்துக்கு உடந்தையாக இருக்கிறவனும் குற்றவாளி தான். ஒரு திருட்டுக்கு துணை போகிறவனும் திருடன் தான். அந்த வகையில் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா மக்களுடைய பணத்தை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சட்டத்தை இயற்றி நிதியமைச்சர்னு உட்கார்ந்துருப்பார். ஆனால் அவரும் இந்த திருட்டில் உடந்தையாகிறார். ஆக நூதன திருட்டுக்கு யார் பொறுப்பு? நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.